ஹலோ வணக்கங்க. இங்கே நான் வீடியோ எடுக்கிறதுக்காக உப்பளத்துக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா உப்பு அழகாக எடுத்து குமிச்சு வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கிறிஸ்டலைஸ்டு ஃபார்மில் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது விழுறது. இதனோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NaCl, sodium chloride. அதாவது நம்ம வீட்டுக்கு பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள கல் உப்பு. இது கிறிஸ்டலைன் ஃபார்மில் தான் இருக்குது. இதை பார்த்தோன்னா ஒரு ஞாபகம் வருது என்னன்னா, நம்ம +2 படிக்கும்போது ஒரு கெமிஸ்ட்ரி உண்டு தெரியுமா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு 5 மார்க் கொஸ்டின், ஷாட்கி டிஃபெக்ட், ஷாட்கி, இன்னொன்று வந்து ஃப்ரங்கல். ஓகேவா? ஷாட்கி டிஃபெக்ட்டுக்கு எக்ஸாம்பிள் தான் Na plus Cl minus, sodium chloride எடுத்திருப்பாங்க. அது வந்து இப்போ இப்படி ஒரு கிறிஸ்டலைஸ்டு லாட்டிஸ் இருக்குது அப்படின்னா Na plus Cl minus, Na plus Cl minus, அந்த மாதிரி ஒரு ப்ளஸ் மைனஸுங்கிறத பேலன்ஸ் பண்ணியே போயிட்டு இருக்கும். திடீர்னு அந்த டிஃபெக்ட் எப்படி வரும்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்லை Na plus இல்லைன்னா Cl minus ஏதோ ஒன்று வந்து அந்த இடத்துல என்ன இருக்கும், ஆப்சென்ட்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த கண்டிஷனை தான் நம்ம வந்து ஷாட்கி டிஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு யாருக்காவது நீங்கள் படிச்சதில் உள்ளது ஞாபகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.